Hi friends, welcome to my channel. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பூசணிக்காய் பச்சடி எப்படி வைக்கலாங்கிறத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு இங்கே பாருங்கள், கொஞ்சோண்டு மஞ்சள் பூசணிக்காய் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக மஞ்சள் பூசணிக்காய், கொஞ்சோண்டு புளி ஊற போட்டிருக்கேன். பாருங்கள், தேங்காய் கொஞ்சமாக, ஏன்னா பூசணிக்காய் எனக்கு கொஞ்சோண்டு தான் இருந்தது, அதனால் அதுக்கு தக்கன கொஞ்சமாக தேங்காய் எடுத்திருக்கேன். 2 பச்சை மிளகா எடுத்திருக்கேன். தேங்காய் அங்கே பாருங்கள், தேங்காய் கொஞ்சமாக தான் இருக்குது. இந்த அளவுக்கு இங்கே பாருங்கள், கொஞ்சமாக தான் இருக்குது. அதனால் 2 பச்சை மிளகா, பூசணிக்காய்க்கு தக்கன தேங்காய் எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் 2 பச்சை மிளகா, 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், ஜீரகம் ஒரு அரை ஸ்பூன், இதோட 2 பல் பூண்டு போட்டுக்கோங்க அரைக்கிறதுக்கு. இதோட 2 பல் பூண்டு போட்டுக்கோங்க அரைக்கிறதுக்கு. இதை நம்ம எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு கடாய் வச்சு கொஞ்சமாக ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன் நான். 2 ஸ்பூன் எண்ணெய். எண்ணெய் சூடானோடனே பாருங்க, ஒரு அரை ஸ்பூன் கடுகு. கடுகு பொரியட்டும். கொஞ்சமாக கருவேப்பிலை. இப்போது நம்ம பூசணிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பூசணிக்காய் போட்டுக்கலாம். 2 வதக்கு வதக்கிக்கலாம். இப்போ புளி வச்சுருக்கோம் இல்லையா, ஊற போட்டு வச்சுருக்கோம் இல்லையா, அதை கொஞ்சம் கரைச்சி அந்த தண்ணி ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதோட ஒரு துண்டு மாங்காய் இருந்தாலும் போட்டுக்கலாம். மாங்காய் நிறைய போடக்கூடாது, கொஞ்சமாக ஒரு துண்டு மாங்காய் இருந்தாலும் இதே மாதிரி சைஸுக்கு நம்ம நறுக்கி போட்டுக்கலாம். பூசணிக்காய் நீங்கள் எந்த சைஸ் நறுக்கிறீங்களோ அதே சைஸுக்கு தான் மாங்காவும் நறுக்கணும். மாங்காய் போட்டால் புளி கொஞ்சமாக ஊற்றினா போதும், நிறைய ஊற்றக்கூடாது.
கொஞ்சமாக புளி கரைச்சி வச்சுருக்கோம்ல, அந்த தண்ணி கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். காய் வேகிற அளவுக்கு தண்ணி போதும். காய் நல்லா வேகணும். காய் நல்லா வேகணும். இப்போ கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். காய் வேகிறதுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். காய் நல்லா வேகட்டும். இப்போ நம்ம தேங்காய் அரைச்சிட்டு வந்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா நைஸாக அரைக்கணும். அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கணும். இந்த பாருங்கள், இந்த பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கணும். காய் வேகுது, நல்லா வேகணும். நல்லா குழையிற மாதிரி வேகணும் காய். இந்த பதத்துக்கு அரைச்சி எடுத்தாச்சு. காய் வேகட்டும். காய் வேகுது, வேகட்டும். நல்லா வேகணும். நல்லா குழையிற மாதிரி பதத்துக்கு வேகணும். காய் நல்லா வேகட்டும். இன்னும் கொஞ்சம் வேகணும், வேகட்டும். காய் வெந்த உடனே நம்ம இந்த அரைப்பை தூக்கி அதில் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். காய் நல்லா வெந்துடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க அரைப்பை அதில் போட்டுக்கலாம். உப்பு தேவைக்கு போட்டுக்கலாம். நம்ம காய் அவியறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டோம், அதனால் உப்பு பார்த்துட்டு போட்டுக்கலாம். கொஞ்சமாக பார்த்து போட்டுக்கலாம். இது நல்லா தண்ணியெல்லாம் வற்றட்டும் ஃப்ரெண்ட்ஸ். காய் நல்லா குழைவாக வர மாதிரி இருக்கணும். இது நல்லா தண்ணியெல்லாம் நல்லா வற்றி கெட்டியாகிற மாதிரி வரணும். கொஞ்சம் ஓரளவுக்கு கெட்டியாகிற மாதிரி வரணும். இன்னும் கொஞ்சம் வேகட்டும். தண்ணியெல்லாம் கொஞ்சம் வற்றட்டும். இது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். நல்லா தண்ணி வற்றியாச்சு. இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிக்கிட்டு லைட்டாக இந்த கரண்டி வச்சு லைட்டாக அப்படியே மசிச்சு விட்டுக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கும் பிடிச்சிருந்தனா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.